இது தெரிஞ்சுதாங்க நான் எப்போ விட்டேன் படிச்சு மட்டும் நம்ம என்ன தங்க பண்ண போறோம் எனக்கு இவ்வளவு நாளா தெரியாம போச்சுங்க அப்புறம் எங்க பாட்டி சொன்ன தான் தெரியும் முறன்னு அப்படியே ஆடிட்டங்க நானு இப்ப எதுக்கு வந்தீங்க எல்லாம் நல்ல விஷயமாதாங்க தாங்க பாட்டி செத்து அதுக்கு நாள் நீ கருமாதி அதான் உங்களை நான் கையோட கூட்டு போலான்னு வந்தேன் ஏன்னா தாவுக்கு வரனாலும் கருமாதிக்கு கண்டிப்பா வரணும் சரி வாப்பா கண்ணு நீ மாণিকம் அவ வந்தானே சாவுக்கு தான் என்ன விட்டுட்டு போய்ட்டாங்க கர்மத்துக்குாவது போய் மனச ஆற அழிச்சிட்டு வரேன் சத்தது வேற யாரும் இல்ல எனக்கு தங்கிட்டு வரடா இரு துணிய மாத்திட்டு வர நீ துணிய மாத்துனா என்ன மாத்தாடினா தங்குச்சி மாரியா தங்குச்சே அக்கா இருக்குது அந்த காலத்து அரிசி அடடே வாங்க தம்பி ஏன் வெளியவே நிக்கறீங்க உள்ள வாங்க நல்ல வேளை நீங்களாவது உள்ளவான்னு வான்னு கூப்பிட்டீங்களே வாங்க தம்பி என்ன தம்பி சால்சில் போடுறீங்க

கண்டுபிடிச்சி வர்றதுக்குள்ளதும் போதும் ஆயிடுச்சு தங்கச்சி அப்போ வந்தது அப்ப என்ன உனக்கு ஒன்னு ஒன்றரை வயசு இருக்குமா தேனிக்கிட்ட சொல்லி அனுப்பலான் தான் நினைச்சேன் அவன் ஏதோ முக்கியமான வேலையா வெளியே போயிட்டானா அதான் நானே சொல்லிட்டு வந்தேன் வந்த நீ எதுகிட்ட எங்க வந்துக்கற கருமாதிக்கு வந்துக்கற அப்ப நான் எதுக்கு வந்துக்கறேன் வெளியில வந்துறார் அவருக்கு எதனா கொடுங்க அம்மாடி மாமாவுக்கு ஏதாவது குடிக்கிறது கொண்டு வந்து கொடு சாப்பிடுற நேரத்துல எதுக்கு மா தண்ணிய குடிச்சீங்க அப்புறம் சோறு இறங்காத ஏதோ இலையா போட்டீங்களா சாப்பிட்டோமா கொஞ்ச நேரம் தூங்கணுமான்னு இல்லாம நல்ல வாழை இலையா பாத்து எடுத்தாங்க இல்ல நல்ல மந்தார எடுத்தாங்க அம்மா அம்மாடி இன்னும் ரெண்டு படி போடு வாங்க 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 எங்க வராம போயிடுவீங்களோன்னு நினைச்சேன்

தம்பி ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும் அறிவு இருக்கா உனக்கு கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசு ஆத்துல போடுவாங்க பழமொழி சொல்ல வந்துட்டா பழமொழி எல்லாம் தலை கட்டியாச்சா எல்லாம் கட்டியாச்சு ஏனா யாரு இந்த மொட்டை ரொம்ப துள்ளுதே அதான்டா இன்னைக்கு சாவுக்கு வந்தாங்களே அந்த பொண்ணு திருவண்ணிய கூட நீ திருட்டிய அந்த பொண்ணோட அப்பன் வெத்தல பாக்க எடுக்கிறது காட்டிய லங்கையை தாண்டிய கொஞ்சம் பாக்க கூடு உனக்குமா வானா நல்ல வேளை நீ கல் துறைக்கு வரல ஆத்துல கண்டி தண்ணிய தந்து விட்டுருந்தா நீ ஈத்துனு வர்றதுக்குள்ள தண்ணி உன்னை ஈத்துனு போயிருக்கோம் இந்த கிண்டல் தானே வேணாங்கிறது அது சரி கடை எங்க இருக்குது சாயந்தரம் நான் அல்லாடு போயிடுவேன் நீ அல்லாடவும் வானா திண்டாடவும் வானா இப்ப கேட்டா எனக்கு வழி தெரியாது ஆறு மணி ஆகட்டும் கால் தானா போது பாரு பின்னாலேயே வா சரக்கு உண்டு காரை எந்த சரி சரி ஏதாவது நல்ல விஷயம் பேசுங்கப்பா கம்மன் இருந்தா அப்படி ஏதாவது பேசுங்கப்பா நம்ம சின்ன ஓனார் கூட ஒரு வாரமா இருக்கட்டமா போட்டமான்னு கிடக்காரான் யோ கருமாதிக்கு வந்த இடத்துல நல்ல விஷயம் பேசணும் தாயா பேச நீ இங்க வந்து இழுத்துக்கிட்டு இருக்கு பறிச்சுக்கிட்டு இருக்குங்கிறியா வாய முடியா நல்ல விஷயம் பேசணும்னா நம்ம வேணும் கல்யாணத்தை பத்தி தான் பேசணும் அது கெட்ட விஷயமாச்சா

அப்போ ஓட்டல் வச்சுக்கிறவனுக்கு தான் பொண்ண கட்டி குடுப்பீங்க இல்ல ஹோட்டல் சரக்கு போறவனுக்கு கட்டி ஹோட்டல் குடுப்போட்டா பொண்ணு கட்டி கொடுக்க முதல்ல ஹோட்டல் கட்டு அப்புறம் வணக்கம் வணக்கம் பாத்துக்கியா நினைச்ச மணி பக்கத்தில ஒரு வாட்ச் பேப்பர் என்னென்ன விசேஷம் படிச்சுக்க ஒரு டீ கொடுப்பாங்க வெள்ளையும் தெல்லியும் போட்டிருக்காரு பேப்பர் கூட படிக்க தெரியாது அவரை பத்தியே உங்களுக்கு தெரியாது வாச்சி கட்டி மணி பார்க்கவே தெரியாது பேப்பர் வச்சிருப்பாரு படிக்கவே தெரியாது ஒண்ணுக்கு ரெண்டு பேனா வச்சிருப்பாரு எழுதவே தெரியாது இவ்வளவு ஏங்க சைக்கிள் வச்சிருக்காரு ஓட்ட தெரியுமா அப்ப பொண்டாட்டி ஐயோ அதுவா ஒண்ணுக்கு ரெண்டு வச்சிருக்காருங்க ஆனா புரியுது புரியுது இப்படி ஒண்ணுமே தெரியாம இருக்காரு இவருக்கு என்னங்க தொழில் அரசியல்வாதி தான் அப்ப இவரை புடிச்சா எல்லாம் முடிச்சிடலாம் நீங்க எந்த அளவுக்கு பிடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு முடிக்கலாம் புடிக்க வேண்டிய இடத்துல புடிச்சிட எதுக்கு பக்கத்தைய பிடிக்கிற என் பேரு வேணுங்க என் பேரு பழகச்சி பச்சை ஊர்ல பச்சைன்னு கூப்பிடுவாங்க அதுதான் நானும் விரும்புவேன் உங்கள பிடிச்சா எல்லா வேலையும் நடக்குன்னு சொன்னாங்க வேலைதானே கவலையே படாதே எனக்கு வேலை தவிர மத்தவங்களுக்கு நான் வேலை வாங்கி கொடுத்துருக்கேன் நிலம் இல்லாதவங்களுக்கு பட்டா வாங்கி கொடுத்துருக்கேன் பட்டா வாங்கினவங்களுக்கு வீட்டை கட்டி கொடுத்துருக்கேன் வீட்டை கட்டினவங்களுக்கு வீட்டை வித்து கொடுத்துருக்கேன் உனக்கு எப்படி விற்கணுமா வாங்கணுமா கட்டணுங்க எதை ஒரு பொண்ணு அந்த வேலையெல்லாம் நான் இப்ப பாக்குறது இல்ல அது இல்லைங்க ஒரு ஹோட்டலா கட்டினாதான் ஒருத்தர் பொண்ணை கட்டி கொடுப்பேன்னு சொல்றாங்க ஓ ஹோட்டல் கட்டணுமா எந்த இடத்துல கூட்டு ரோட்ல கட்டினா நல்லா இருக்கும்ல யாரு இப்ப கலெக்டர் தெரியலீங்களே எனக்கும் தெரியல சரி நான் விசாரிச்சுக்கிறேன் அடுத்த தடவை வரும்போது வெறுங்கையா பிடிக்காதே விசியத்தோட புடி அதை புடிக்குதாங்க நான் இப்ப போயிட்டே இருக்கேன் என்னங்க இன்னைக்கு நீங்களே துடுப்பு போட்டுனு இருக்கீங்க துடுப்பு போட யாரும் இல்ல அதான் நான் கூட சீட்டு போடலான்னு இருக்குங்க என்னைக்காவது நீ என்கிட்ட சீட்டு போடுவேனே எனக்கு தெரியும் ஆனா அது ஒரு மாதிரியான சீட்டா இருக்குங்க நீங்க மொத்தமா எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க அதை மாசம் மாசம் கொஞ்சம் கொஞ்சமா நான் திருப்பி கொடுத்துட்றேன் அதுக்கு பேரு சீட் இல்ல கடன் நான் கொஞ்சம் கௌரவமா சொன்னேன். நீ திருப்பி கொடுக்கலனாலும் பரவாயில்ல நான் உனக்கு கடன் கொடுக்கறத முடிவு பண்ணிட்டேன்

பாருப்பா கண்டிப்பா நான் வந்து தொடர்ந்து வைக்கிறேன் இதுக்கு ஏப்பா பழமொழி எல்லாம் சொல்லிட்டு இருக்கேன்